ஹாய், ஹலோ, வணக்கம். காலையிலேயே உங்களோட கஸ்தூரி பாய் உடம்புக்கு சரியாயிடுச்சுங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னமா செய்ய போகிறேன்?
புட்டு வைக்க போகிறேன்.
அது மாதிரி எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வந்து புட்டு, சரியா? இன்றைக்கி வந்து என்ன புட்டு தெரியுமா? என்ன புட்டுமா?
சத்து மாவு புட்டு.
சத்து மாவு புட்டு. அதாவது இந்த எங்கே கொடுக்குது? சில்லு கீழே விழுந்துச்சு.
கவர்மெண்ட்ல இருந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குது.
கவர்மெண்ட்லேருந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா சத்து மாவு? அந்த சத்து மாவில் தான் இன்றைக்கி வந்து புட்டு அவிக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. சரிம்மா, மாவு எப்படி வரசன சொல்லு.
தண்ணி ஊற்றி அரைசணும்.
காமெடி பற்றியெல்லாம் தண்ணி ஊற்றி வரசணுமா?
ஆமாம், தண்ணி ஊற்றி தான் அரைசணும்.
அதான் எப்படி பக்குவத்துக்கு? வெண்ணி தண்ணியா பச்சை தண்ணியா?
பக்கம் பச்சை தண்ணி, பச்சை தண்ணி.
உப்பு போடணுமா?
உப்பு போடக்கூடாது, இனிப்பு இருக்கு இல்லையா மாவுல.
உப்பு போடாமல் மாவை என்ன செஞ்சுக்கணும்? அந்த பக்குவத்தை காட்டு. அவசரம் போடு, காட்டு, பக்குவத்தை காட்டு. கையில் எடுத்தால் தானே பக்குவம் தெரியும். பார்த்தீங்களா? இந்த பக்குவத்துக்கு மாவை விரசி வச்சுக்கிடணும், சரியா? அடுத்தது நீ சொல்லுமா. ஃபஸ்ட்டு புட்டு குழல் தேங்காய் போட்டுக்கிடணும்.
தேங்காயை போடணும். அப்புறம் மாவு போடணும்.
மாவு,
அடுத்து தேங்காயை போடணும்.
மறுபடியும் தேங்காய்.
அப்புறமா புட்டு மாவு போடணும்.
ஒய்யார கொண்டையில் ஓராயிரம் பூவான் அப்படி வச்சுட்டு அப்படியே புட்டுத்தூரையில், அது புட்டுத்தூரை, சரியா? அது புட்டுக்குழல் அப்படியே வைக்கணும். அவ்வளோதான். இனிமே வேக விட்டு ஆவி வந்த உடனே என்ன செய்ய வேண்டியதுதான், எடுக்க வேண்டியதுதான்.
எடுத்து திங்க வேண்டியதுதான். புட்டை வச்சுட்டேன் பத்தியெல்லாம். புட்டை ஆவி வந்துட்டு பாருங்க. புட்டு தட்ட போகிறேன்.
பார்த்தீங்களா? புட்டில் வந்து எவ்வளோ அழகாக ஆவி பறக்கு பாருங்க மேலே. அதாவது இந்த அடுப்புலேருந்து வரக்கூடிய ஆவியும் அந்த புட்டுலேருந்து வரக்கூடிய ஆவியும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? ஏன் தட்டு? சத்து மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. யாரெல்லாம் சாப்பிட வரணுமோ எல்லாரும் சாப்பிடுவாங்க. அம்மா புட்டுக்கு கூட்டு இதெல்லாம்
பெரும்பேராக வச்சு வச்சுருக்கேன்.
பெரும்பயிறு, அப்புறம்
அவ்வளோதான்.
பழம் இல்லையா?
பழம் இதுக்கு வேணும் தேவையில்லை.
நான் அவகிட்ட எடுத்து வச்சிருக்கேன்.
வேணும்னா போட்டுக்கலாம்.
ஓகேவா? சொல்லுமா,
வேற என்ன வேணும்?
நீ சொல்லு. எல்லாரும் சாப்பிடுவாங்க சொல்லுவியே.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
சிரிச்சுட்டே சொல்லு, சிரிச்சுட்டே சொல்லு.
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
ம்.
சரியா? Thank you.